மொத்தம் 3 ஏக்கர் இளங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவிலேயே ஓரளவுக்கு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட மொத்தம் 3 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வயசு ஆகுதுங்க. இன்னும் 2 வயசில் ஃபுல்லாகவே எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. எல்லாமே நாட்டு ரகம் தான் போட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக 5 வருஷம் ஆகுங்க. பூமியோட டைப் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த தோப்பை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான அமைப்பாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் மண் தடத்தில் உள்ளே வரணுங்க. 20 அடி அகல மண் தடத்தில் உள்ளே வரணுங்க. மொத்தம் 3 ஏக்கருமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த 3 ஏக்கர்னோட தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க, கூட்டு சர்வீஸ் இருக்குது. அது போக தனியாக போர் ஒன்று இருக்குங்க. தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிரை பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. வாழை போட்டிருக்காங்க, கொய்யா செடி, மா செடி, இந்த மாதிரி நிறைய கன்றுகள் வந்து உள்ள இடையில வச்சுருக்காங்க. ஓரத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய செடி வகைகள் வச்சுருக்காங்க. அதாவது ஃபென்சிங் ஒட்டி ஓரமாக நிறைய செடி வகைகள் வச்சுருக்காங்க. இந்த 3 ஏக்கருக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குங்க. வெயில் காலத்தில் போரும் சப்போர்ட் பண்ணுறதுனால தண்ணி வந்து ரொம்ப நல்லாவே பாயுதுங்க. இந்த ஏரியா சரௌண்டிங் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பசுமையான ஏரியாங்க. சரௌண்டிங் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் சரியாக ஒரு 2 வருஷத்தில் எல்லா மரமுமே காய்ப்புக்கு வந்துருங்க. அதுலேருந்து நம்மளுக்கு இன்கம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. இடையில பூச்செடிகளும் கூட நிறைய வச்சுருக்காங்க. மாதுளை இருக்குங்க, மல்லிகைப்பூ செடி, அந்த மாதிரி நிறைய செடி வகைகள் ஃபார்ம் ஹவுஸ்க்கு முன்னாடி வச்சுட்ருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே சின்ன மரங்கள் போக ஒரு 10லேருந்து 15 மரம் வரைக்கும் நல்ல ஹைட்டான மரங்கள் இருக்குதுங்க. ஆல்ரெடி காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள்ங்க. அதுலேருந்து அந்த தேங்காயெல்லாம் வந்திருக்குங்க. அதுவும் வீட்டுக்கு தேவையான காய்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்தே கிடச்சிருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 10-15 மரம் இருக்குங்க. அதனோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசு இருக்குங்க. பஸ் போகிற மெயின் தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு நல்ல ஒரு பாதுகாப்பான செட்டப்பில் வச்சுருக்காங்க. தென்னை மரங்களுக்கு இடையில நிறைய இன்டர் கிராப் வச்சுருக்காங்க. மாங்கன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் ஒரு மாங்கன்று தாங்க. ரெண்டும் வேறு வேறு வெரைட்டிங்க.
பக்கத்தில் எல்லாமே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அதுபோக தென்னந்தோப்பும் இருக்குங்க. இது கொய்யா செடிங்க. எந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வகையான செடி வகைகள் உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கிற மாதிரி நல்ல ஃபென்சிங் வசதி, பாதுகாப்பான ரோடு ஆக்சஸ் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு சின்ன லெவலில் ஒரு தென்னந்தோப்பு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட் ஆகுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கிற தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க இந்த ஏரியாவில். இது வந்து உங்களால் ஒரு 2 இயர்ஸ் வந்து வெயிட் பண்ண முடியும், ஏர்னிங் வர்றதுக்கு 2 இயர்ஸ் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால உங்களுக்கு வந்து அது செட் ஆகுங்க. நல்ல போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. வேலையாட்கள் நல்லா கிடைக்கக்கூடிய ஏரியாவிலையும் அமைஞ்சிருக்குதுங்க. ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தள்ளி வரணுங்க. ஊரடி பூமியாக வராதுங்க. ஊர்லேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தள்ளி வருங்க. இருந்தாலும் சரௌண்டிங் எல்லாமே ஃபார்ம் ஹவுஸு, மற்ற விவசாய நிலங்கள் இருக்குங்க. சின்ன ஃபேக்ட்ரி கூட ஒன்று இருக்குங்க பக்கத்தில். அதனால் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, பாதுகாப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்குள்ளே ஒரு பெரிய குடோன் ஒன்று இருக்குங்க. இது வந்து நீங்கள் எல்லா வகையான தேவைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மாட்டு செட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி வேறு வேறு தேவைகளுக்கு உங்களுக்கு இந்த செட்டு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. நல்ல நீளமான அகலம் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு செட்டுங்க. அது பக்கத்துலேயே ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துடுங்க. ஒரு ஃபேமிலி, நல்ல பெரிய ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. ஒருவேளை நீங்கள் லேபர் வச்சு பார்த்தா லேபர் தங்குறதுக்கான வீடாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அவுட் சைடில் பாத்ரூம் வசதியோடு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நல்ல ஃபார்ம் ஹவுஸுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் 45 லட்சம் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.